வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். Newsfirst பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான கூட்டு ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்பட உள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவிப்பு. நாளொன்றுக்கு 3.5 மணித்தியாலங்கள் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என மின்சக்தி அமைச்சு அறிவிப்பு. மல்வானை காணி தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்கு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜரான திருக்குமார் நடேசன் கைது. சம்பள உயர்வை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட லவுக்கல தோட்ட தொழிலாளர்கள் 24 பேருக்கு நீதிமன்ற அழைப்பாணை. இந்தியாவிற்கு 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கோவா நகரில் நடைபெற்ற பிம்ஸ்டெக் அரசு தலைவர்கள் மாநாட்டில் நேற்று கலந்து கொண்டிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தார். நவீன யுகத்தில் பயணிக்கும் போது பயன்படுத்தக்கூடிய பொறிமுறைகள் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தியதாக ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் சமுத்தித சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரிக்ஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட அரசு தலைவர்களுக்கும் பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொண்ட அரசு தலைவர்களுக்கும் இடையில் வட்டமேசை கலந்துரையாடல் ஒன்றும் நேற்று கோவாவில் நடைபெற்றுள்ளது. இதன்போது வலயம் மற்றும் உலகளாவிய ரீதியில் சமாதானத்தை கட்டியெழுப்புதல், பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் ஜனநாயகத்தை கட்டியெழுப்புதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் முக்கிய அம்சமாக சீன ஜனாதிபதியை மைத்திரிபால சிறிசேன சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான சிறந்த சந்தர்ப்பம் இது என சீன ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கைக்கான அனைத்து உதவிகளையும் வழங்க தயார் என குறிப்பிட்ட அந்நாட்டு ஜனாதிபதி இலங்கை ஜனாதிபதியின் சீனாவுக்கான விஜயமானது சிறப்பு வாய்ந்த விடயம் எனவும் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள உயர்வை வழங்குமாறு வலியுறுத்தி பத்தனை ஸ்ரீபாத கல்வியற் கல்லூரி மாணவர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரியில் கல்வி பயிலும் தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளால் இன்று காலை 9:45 அளவில் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தும் வகையிலான வாசகங்கள் எழுதிய சுலோகங்களை ஏந்திய வண்ணம் கல்லூரியின் வளாகத்தில் சுமார் 200 மாணவர்களின் பங்கு பற்றுதலுடன் இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தோட்டத்தில் தொழில் புரிந்து கிடைக்கும் சம்பளத்தினூடாகவே தாம் கல்வி பயில்வதாகவும், எனவே அவர்களின் கோரிக்கைக்கு அமைய சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் பத்தனை ஸ்ரீபாத கல்வியற் கல்லூரி மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி நுவரெலியா லபுக்கலை தோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 25 தொழிலாளர்களுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது.
லபுக்கலை தோட்டத்தை சேர்ந்த 24 தொழிலாளர்களை எதிர்வரும் 24ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். நீதிமன்ற அழைப்பாணை தொடர்பில் குறித்த தொழிலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய 24 தொழிலாளர்களையும் எதிர்வரும் 24ஆம் தேதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளவர்களுக்கு எதிராக முறையற்ற விதத்தில் வீதியை மறித்தமை, ஆட்களை தடுத்து வைத்தமை உள்ளிட்ட 8 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி கடந்த 29ஆம் தேதி லபுக்கலை தோட்டத்தை சேர்ந்த 2000க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை தங்களின் உரிமைக்காக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளமையை கண்டித்து லபுக்கலை தோட்ட மக்கள் இன்று முற்பகல் மற்றுமொரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தவர்கள் தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என லபுக்கலை தோட்ட தொழிலாளர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்விற்கான கூட்டு ஒப்பந்தத்தை உடனடியாக கைச்சாத்திடுமாறு வலியுறுத்தி அக்கரப்பத்தனை பல்மோரோல் பெரிய நாகவத்தை தோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகின்றது. சுமார் 175 தொழிலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். நாகவத்த தோட்டத்தில் காலை 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சம்பள உயர்வு கோரிக்கையை வலியுறுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி கருப்பு கொடிகளுடன் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்கள் டயர்களை எரித்து தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் எமது செய்தியாளர் கூறினார்.
மக்களும் கொழும்பு மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். எங்கள் மலையக மக்களுக்காக அவங்க போராடுறாங்க, எங்கள் சம்பளத்துக்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துட்டு 14ஆம் தேதி நடந்த ஒப்பந்தத்துக்கு அவர் செல்லவில்லை வடிவேல் சுரேஷ். நாளைக்கு நடக்கிற இது ஒப்பந்தத்துக்கும் அவர் கட்டாயமாக செல்ல வேணும். இந்த மாதிரி ஒண்டிக்கிட்டு பொய் பேசிக்கிட்டு நடக்கக்கூடாது. ஆளுங்களை ஏமாத்திக்கிட்டு இந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. கட்டாயமா எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வேணும். நாளைக்கு 10 நாள் தான் இருக்கு. 18 மாத நிறுவல் சம்பளத்தோட எங்களுக்கு கட்டாயம் சம்பளம் வேணும்.
ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் தோல்வி கண்டுகிட்டு இருக்கு. அதனால இந்த அவர் போனா இவர் போனா அன்னைக்கு போனார் வடிவேல் சுரேஷ் காணா கட்டாயம் நாங்க உங்களுக்கு சந்தா கொடுக்குறோம். எதுக்காக? எங்களோட பிரச்சனையை பேசுறதுக்கு. கட்டாயம் அங்க போனா இங்க போனான்னு சொல்லி சரி வராது. நீங்க வந்து இந்த சம்பள பிரச்சனை கட்டாயம் முடிக்கணும். இல்லாட்டி கருப்பு தீபாவளி தான் கொண்டாடுவோம். அதனால ரொம்ப கவலையா சொல்றோம். இன்னைக்கு வடக்குல தெற்குல கிழக்குல எல்லாரும் எங்களுக்காக குரல் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. அதனால நீங்க உங்களோட தயவா நீங்க பார்த்து நேர காலம் பார்க்காம உடனே நாளைக்கு இந்த பிரச்சனையை முடிக்கணும்.
கட்டாயம் கூட்டி கொடுக்கணும். நாங்க இதோட 18 மாசம் நாங்க பொறுத்திருந்தோம். இனி பொறுக்கிற அளவுக்கு எங்களுக்கு இயலாது.
கட்டாயம் எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வேணும். இது 1000 ரூபாய் சம்பளத்துக்கு நாளைக்கு ஒரு முடிவு இல்லாட்டி நாங்க அவ்வளவு பேர் வந்து உங்க கொம்பேனி மின்னுக்கு என்ன செய்ய போறோம்னு எங்களுக்கே தெரியாது. அதனால எங்களுக்கு கட்டாயம் 1000 ரூபாய் சம்பளத்தை நீங்க வழங்கணும். இதனால நாங்க பெரிய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தோட்ட தொழிலாளி அவ்வளவு பேரும் இவ்வளவு தூரம் போராடி இவ்வளவு தூரம் நாங்க மண்டாடி உங்களுக்கு இன்னும் மனரங்களை நீங்க அவங்கவுங்க ஏசி கார்ல உட்காந்துக்கிட்டு போறீங்க, எல்லாம் செய்யறீங்க. எங்களுக்கு இந்த 1000 ரூபாய் சம்பளத்தை கூட்டி கொடுக்க இவ்வளவு கணக்கு பாக்குறீங்க.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான கூட்டு ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்படவுள்ளதாக தொழில் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அபிவிருத்தி உபாய முறைகள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சில் நாளை பிற்பகல் 2 மணிக்கு கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளதாக தொழில் அமைச்சர் WDJ Seneviratne தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளொன்றுக்கான சம்பளமாக 730 ரூபாவை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டு கடந்த வெள்ளிக்கிழமை கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவிருந்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் இந்த சம்பள உயர்விற்கு இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேல் சுரேஷ் மறுப்பு தெரிவித்ததோடு வெளிநாட்டிற்கு சென்றமையினால் கூட்டு ஒப்பந்தம் அன்று கைச்சாத்திடப்படவில்லை. எனினும் ஏனைய தொழிற்சங்கங்கள் 730 ரூபாய் சம்பள உயர்விற்கு இணக்கம் தெரிவித்ததாகவும் தொழில் அமைச்சர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேல் சுரேஷ் இன்று நாடு திரும்பவுள்ளதாகவும் இதனை அடுத்து நாளை பிற்பகல் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் எனவும் தொழில் அமைச்சர் WDJ Seneviratne தெரிவித்துள்ளார். நிலவும் மின்சார தட்டுப்பாடு காரணமாக நாளொன்றுக்கு 3.5 மணித்தியாலங்கள் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. காலை 2.5 மணித்தியாலங்களுக்கும் இரவில் 1 மணித்தியாலமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷன ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார். 4 வலயங்களாக பிரித்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் கொழும்பு நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலும் வைத்தியசாலைகளிலும் தொழிற்சாலைகளிலும் அமைந்துள்ள பகுதிகளிலும் மின்சார விநியோகம் துண்டிக்கப்படாது எனவும் மின்சக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சி கந்தபுரம் பகுதியில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட மரக்குற்றிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இன்று காலை இந்த மரக்குற்றிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மரக்கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கேப் வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைப்பற்றப்பட்ட மரக்குற்றிகளின் பெறுமதி சுமார் 4 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறை கொழும்பு பிரதான வீதியில் காலி சம்பூதி சந்தையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 18 வயதுடைய இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். நேற்று இரவு 10:30 மணியளவில் கொழும்பிலிருந்து பயணித்த வேன் மோட்டார் சைக்கிளில் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவித்ததை அடுத்து வேன் சாரதி வேனை நிறுத்தாமல் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பின்புறத்தில் பயணித்த 17 வயதுடைய இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் கட்டுகொட பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய இளைஞரை உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான இளைஞர்கள் இருவரும் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கு சொந்தமற்றது என தெரிவிக்கப்படும் மல்வானை காணி தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்கு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராகிய திருக்குமார் நடேசன் கைது செய்யப்பட்டுள்ளார். திருக்குமார் நடேசன் வாக்குமூலம் அளிப்பதற்கு இன்று முற்பகல் போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராகியிருந்தார். குறித்த காணி தனக்கு சொந்தமானது இல்லை என முன்னாள் அமைச்சர் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்ததை அடுத்து அந்த காணியை பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யுமாறு பூகொட நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. மட்டக்களப்பில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் வறட்சியினால் 71,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மட்டக்களப்பு படுவான்கரை பிரதேச மக்கள் வறட்சி காரணமாக குடிநீர் பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இந்த பகுதிகளில் நிலவும் வறட்சி காரணமாக தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
நாங்கள் இருக்க வந்து சரியான வறுமையான தேடல் பகுதி. நாங்கள் இப்போ எல்லாரும் குளிக்கிறதுக்கு 12 மணி ஆத்துக்கு தான் போகிறோம். ஸ்கூல் பிள்ளை எல்லாம் ஆற்றுக்கு தான் போய் குளிக்கிறேன். மடுத்தோண்டி நாலாம் மாத்தியில் கிணத்து எல்லாம் பத்திரும். அதாவது இப்போ எங்களுக்கு பெரிய சேவையால் தண்ணி டாங்கி ரெண்டு வச்சிருக்கிறாங்க. 1000 லிட்டர் 1000 லிட்டர் குடிக்கிற தண்ணி 180 குடும்பம் இருக்கும். ஒரு ஆளுக்கு 5 லிட்டர் 10 லிட்டர் தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு 1.5 நாளைக்கு ஒரு அடிச்சு எங்களுக்கு காணாது. குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. பள்ளிக்கு போய் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு கடும் கஷ்டமாக இருக்கு. இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய குளிச்சுட்டு சுணங்கி போனாங்க, டீச்சர் மாதிரி அடிப்பாங்க, பிள்ளைகளுக்கு சுணங்கி வரேன்.
ஸ்கூலுக்கு வெளியால நிக்கல. என்னண்டா தண்ணி இல்லை. போட் போட வராங்க. போட் நாளைக்கு போடுறோம்னா 3 நாளைக்கு முதல் வந்து 3 வாகனம் 4 வாகனம் இருக்குது. வந்த மட்டும் நீங்க போட் போடுங்க, நாங்க தண்ணி தரோம், பைப் லைன் தரோன்றாங்க. கரையாக்காந்தி உனிச்ச தண்ணி கரையாக்காந்தி உறிஞ்சால கண்ண ஊருக்கு அங்கால இஞ்சாலன்னு காத்தான்குடி அதுகள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அது தரல. நாங்க பக்கத்துல இருக்கோம். பக்கத்துல இருக்கிற எங்களுக்கு தராம தூரத்துல கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தண்ணி இல்லை. மட்டக்களப்பு சொன்னா 3 நேரம் குளிக்குது, நாங்க ஒரு நேரம் குளிக்க தண்ணி இல்லாம இருக்கோம்.
வறட்சியினால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு குடிநீர் பெற்றுத் தருவதற்கு கூட எந்த ஒரு அதிகாரியும் முன்வரவில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாகரை, ஓட்டமாவடி, வாழைச்சேனை, களுவாஞ்சிக்குடி, கோரளைப்பற்று மத்தி மற்றும் கிரான் ஆகிய பகுதிகளும் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தில் நிலவும் ஆசிரியர் பிரச்சினை தொடர்பில் மாகாண முதலமைச்சருக்கும் பிரதம கல்வி ஆணையாளருக்கும் இடையில் தற்போது கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. கல்வி அமைச்சில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறுவதாக கிழக்கு மாகாண முதலமைச்சரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கல்வியற் கல்லூரிகளில் பயிற்சிகளை நிறைவு செய்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு வெளி மாவட்டங்களில் நியமனம் வழங்கப்பட்டமை தொடர்பில் மாகாண முதலமைச்சர் தொடர்ந்தும் கண்டனங்களை வெளியிட்டு வந்தார். அதற்கமைய கிழக்கு மாகாணத்தில் பயிற்சிகளை நிறைவு செய்த ஆசிரியர்களுக்கு அவர்களின் சொந்த மாகாணத்திலேயே தொழில் வழங்குவதற்கான நியமனத்தை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தும் வகையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறுவதாகவும் முதலமைச்சரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அந்த தகவலோடு நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் shakthi டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.